நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Middle East crisis இருக்குல்ல, இது உச்சகட்டத்தை இன்னும் அடுத்த லெவல் எட்டி இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். லெபனன் இது இப்போ அமைதியாக இருக்குன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது மக்களே. லெபனன்ல இன்னும் ஐடிஎஃப் எந்த அளவுக்கு மூர்க்கமாக அட்டாக் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் பின்னடைவை சந்திச்சாங்கன்னா இல்லைன்னு சொல்லலை, ஆனால் தற்காலிக பின்னடைவு தான். ஆனால் இன்னும் அவங்க கிரவுண்ட் ஆப்ரேஷனை எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் இந்த புகைப்படம்னு சொல்லலாம். ரெண்டு பெண்மணிகள் ஒரு மாதிரி நிர்கதியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, வேற எதுவும் இல்லை, ஃபீலிங்ஸ் தான். லெபனன்ல இருக்கிற டயர் பகுதிங்க, அங்கே அடுக்குமாடி கட்டடங்கள் இருக்குல்ல, இங்கே இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, இப்போ காணோம். அந்த அளவுக்கு மூர்க்கமாக israel விமானப்படை அடிச்சு காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடு எங்கன்னு தேடுற மக்கள் நிலமை இருக்கு பாருங்க. நான் காண்பிக்கிறது உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு பெண்களை மட்டும்தான். இவங்கள மாதிரி பல குடும்பத்தினரும் இருந்த வீடுகளை இழந்துட்டாங்க. என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எவாக்குவேஷன் ஆர்டரை இஷ்யூ பண்ணிட்டாங்க ஐடிஎஃப், அங்கே இருக்காதீங்க மக்களே, நாங்கள் அடிக்க போறோம் அப்படின்ட்டு. ஆனால் உயிருக்கு பயந்து இவங்க ஓடுறாங்கன்னா எங்கே போவாங்க? சேஃப் ஜோன் அப்படின்ற ஒன்று எங்கே இருக்கு? லிட்ரலாக காசா மாதிரியே லெபனன் மாறிட்டு இருக்குன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்றுங்க. அடுத்து இந்த ஐடிஎஃபோட கிரவுண்ட் ஆப்ரேஷன் இருக்குல்ல, அதை முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க லெபனனுக்குள்ள. இதை ஐடிஎஃப் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, ஆமாங்க நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோன்னு. ஆனால் அடுத்து தாங்க ஒரு பெரிய ஆப்பே விழுந்துச்சு ஐடிஎஃப்க்கு. ஆறு சோல்ஜர்ஸ் இழந்திருக்காங்க தெரியுமா? லெபனன்ல ஐடிஎஃப் இந்த கிரவுண்ட் ஆப்ரேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆறு சோல்ஜர்ஸை பறி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கொல்லப்பட்டது ஹெஸ்புல்லாவோட இந்த டிஃபென்சிவ் தாக்குதல் இருக்குல்ல, அதுல அவங்கள தற்காத்துக்கிறோம் சொல்லிட்டு அவங்க தோட்டாக்களை சிதறடிக்க போயிட்டு ஆறு ஐடிஎஃப் சோல்ஜர்ஸோட கதை முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலா கடந்த செப்டம்பர் மாசம் முப்பதாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ஏழு இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா ஐடிஎஃப் தரப்புல சொல்லப்படுற நம்பர்ஸே எப்படி இருக்குன்னா, அப்ப அவங்க கௌரவம் அதுன்னு கருதி சில நம்பர்ஸை வெளியிடாம இருப்பாங்களே, அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஸோ லெபனான் காலத்துல ஹெஸ்புல்லாக்கு ஏற்படுற தாக்கங்கள் இருக்குல்ல, இன்னொரு பக்கம் ஐடிஎஃப்க்கும் இதே தாக்கம் தான். ஒரே டைம்ல ஆறு பேரை இழக்கிறதுலாம் எப்பேற்பட்ட லாஸுங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு. இஸ்ரேலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, எந்த விதமான எழுத்துக்களும் இருக்காது, ஒரே ஒரு இமோஜி இருக்கும், ஒரு ஃபோட்டோ இருக்கும். ஆனால் இந்த பதிவுக்கு மில்லியன் கணக்கில் பல மக்களும் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவு போடுறது வேற யாரும் இல்லை, israel பிரைம் மினிஸ்டரான பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஏன்னா பெரிய லாஸு, ஆறு பேர் இழந்திருக்கிறது உங்களுக்கு பெரிய லாஸு ஒரே நேரத்தில்.
இது ஆக்சுவலாக என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுக்கு கோலானி பிரிகேட் இருக்குல்ல, இதோட சிம்பிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு மாதிரி ஆலிவ் கிரீன் ஆலிவ்ல ஆக்சுவலாக இந்த பிரிகேடை சேர்ந்தவங்க தான் இப்போ கொல்லப்பட்டாங்க சொன்ன பாருங்க, அந்த ஆறு பேரும். ஸோ இவங்க நினைவாக தான் இந்த ஒரு பதிவு அங்கே போட்டிருக்காரு. மேலே பாருங்க இமோஜியை, இதயம் நொறுங்கின மாதிரி போட்டிருப்பாருங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரா அவங்க கேட்கக்கூடாத ஒரு செய்தி தான், ஆனால் கேட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்திருக்கும். இந்த கிரீன் ஆலிவ் ட்ரீ இதுக்கு பேக்ரவுண்டில் ஃபுல்லாக மஞ்சள் நிறம். ஸோ இதை வச்சு தான் ஃபுல்லாக அவர் தன்னோட வழியை மக்களுக்கு வார்த்தைகள் இல்லாமல் இந்த காட்சியாக கடத்தி இருக்காரு. இந்த israel பிரைம் மினிஸ்டரோட மனநிலை மட்டும் இது கிடையாதுங்க, அங்கே இருக்க israel மக்களும் இந்த இழந்திருக்காங்களா ஆறு சோல்ஜர்ஸ், இவங்களை நினச்சி தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு. ஒரு பக்கம் ஹெஸ்புல்லா இந்த லெபனான்ல செம டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க ஐடிஎஃப்க்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்குள்ள இது போல ஒப்பாரி குரல்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஹெஸ்புல்லா பத்தி இன்னொன்னு சொல்லி ஆகணும், அவங்க லெபனான்ல மட்டும் ஐடிஎஃப் சமாளிக்கல, இஸ்ரேலுக்குள்ள எந்த அளவுக்கு அத்துமீறி அட்டாக் பண்ண முடியுமோ அதுலயும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம கணிச்சோம் பாருங்க, இவங்க ஹமாஸ் மாதிரி கிடையாது, ஹமாஸ் விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவங்கன்னு அந்த அமைப்பு ஒரு ஒரு முறை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய israel படம் நினைச்சும் கூட ஹெஸ்புல்லா ஒட்டுமொத்தமாக விரட்ட முடியல லெபனான்ல இருந்து. இன்னும் அந்த கிரவுண்ட் ஆப்ரேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட லாஸ் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கு. இதான் இங்க ஹைலைட்டா பார்க்கப்படுது. இந்த ஹெஸ்புல்லா என்ன பண்ணிருக்கு, ஃபேட்டி சிக்ஸ் ரகத்திலான மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை israel மேலே லான்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க இது போல அட்டாக் பண்ணிட்டாங்க, இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டே விட்டாங்க. ஆனால் ஐடிஎஃப் அதை ஆரம்பத்தில் மறுத்துச்சு. இதில் விஷயம் நான் ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டேட்மெண்ட் விட்டதானே மறுப்பீங்க, அட்டாக்லாம் பண்ணலன்ட்டு, இந்த வீடியோ பாருங்கன்ட்டு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அட்டாக் பண்ணியிருக்க வீடியோவை. ஆக்சுவலாக காசால எந்த அளவுக்கு இந்த ஃபேட்டி சிக்ஸ் மிசைல்ஸ் பயன்படுத்தப்பட்டுச்சு அங்கே இருக்க மக்களுக்கு எதிராக, அதே மாதிரி ஒரு விஷயம், அதே மெடிசன் இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் ஃபேட்டி சிக்ஸ் மிசைலை இங்கே லான்ச் பண்ணி விட்டுருக்க ஹெஸ்புல்லா israel மேலே. இந்த சைரன்ஸ் இருக்குல்லங்க, அதோட வேலை என்ன, எதனா த்ரெட்டு வருது இந்த ஏர்வேஸாக இருந்தனா அதை டிடெக்ட் பண்ணி மக்களுக்கு வார்ன் பண்ணணும், அந்த சைரன் சத்தத்தை சத்தமாக எழுப்ப வைக்கணும். ஆனால் பண்ணலை. அகைன் இங்கே ஒரு ஃபெயிலியர். இதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், திரும்ப ஒரு முறை பேசுகிற மாதிரி தான் இந்த தாக்குதல் நிகழ்வு அமைஞ்சிருக்கு. இது ஐடிஎஃப்க்கு பெரிய பின்னடைவு தான், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சொந்த மக்கள் சார்ந்த எச்சரிக்கை முன்வைக்க முடியாமல் போயிடுச்சுன்னா இவங்களால பார்டர்ல என்ன பெருசாக சாதிச்சிட முடியும்? இந்த கேள்வி யாருக்கு எழ ஆரம்பிக்குதுல. இது ஆக்சுவலா சர்வதேச ஊடகங்கள் பேசுறதுக்கு முன்னாடிக்கு இந்த இஸ்ரேல வசிச்சுட்டு இருக்க உள்ளூர் மக்கள் இருக்காங்களே, அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க சைரன் ஒழிச்சாதான் எங்களுக்கு தெரியும் ஏதோ த்ரெட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கன்னா போயிட்டு பங்கர்ஸ்ல பதுங்க முடியும், ஆனால் சைரன்ஸை ஒழிக்கணும்னா என்ன பண்ண முடியும் தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் சார்ந்த தலைவலி உலக மக்களுக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. இது இன்னும் அதிகரிக்கிற மாதிரி ஆர்த்த கட்ட நிகழ்வுங்க. கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியில ஆரம்பிச்சு இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஒரு அப்ராக்ஸாக ஒரு மாதம் வருதா, இதுக்குள்ளேயே இருபது எய்டு ஒர்க்கர்ஸை நாம இழந்திருக்கோம். எய்ட் ஒர்க்கர்ஸ்னால் வேற யாரும் இல்லை, இந்த காசால தவிச்சிட்டு இருக்க பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு தேவையான உதவி பொருட்களை வழங்க போனவங்க. இவ்வளவுதான் அவங்க செஞ்ச விஷயம். உயிரை பணயம் வச்சு போயிருக்காங்க. அதில் ரிலேட்டிவ்ஸ் பல பேர் இழந்திருப்பாங்களே, அவங்களாம் எய்டு ஒர்க்கர்ஸாக மாறினாங்க. இப்படி காசால போயிட்டு எய்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கிட்டத்தட்ட இருபது பேரை இந்த israel விமானப்படை இருக்குல்ல முடிச்சு விட்டுருக்கு.
ஐஏஎஃப் கிட்ட என்ன சொல்றாங்க israel ஏர்ஃபோர்ஸை, ஏங்க நாங்கள் டார்கெட்ஸை தாங்க ஹிட் பண்றோம், ஆனால் இது போலாம் சிவிலியன்ஸ் கொல்லப்படுறாங்கன்னா நாங்கள் என்னங்க பண்றது, ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம் இங்கே இருக்காதீங்க வெளியே போயிருங்கன்னு, ஆனால் திரும்ப திரும்ப இது போல உயிரிழப்புனா நாங்கள் என்ன பண்றதுன்னு அவங்க கை விரிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்களா, காப்பாற்ற போறவங்க, உதவி பொருட்களை கொடுக்க போறவங்க உயிரிழக்கிறாங்க. இந்த குடும்பங்கள் நடக்குமா? இருபதுன்ற நம்பர்ஸே உங்களுக்கு பெருசா இருக்கலாம். அடுத்த ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றேன். போன வருஷம் அக்டோபர் செவன்த்துக்கு பிற்பாடு, ஏன்னா அந்த டேட்ல தான் இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் புகுந்து அதுக்கப்புறம் தான் பஞ்சாயத்தை இவ்வளவு பெருசாக வெடிச்சது. லெபனான்ல சண்டை போறதுக்கும் அந்த காசா வார் தான் காரணம். அந்த அக்டோபர் செவன்த்துக்கு பிற்பாடு இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டா முந்நூறுக்கும் மேற்பட்ட எய்ட் ஒர்க்கர்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. உதவி செய்ய போனவங்க முந்நூறு பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்க கொடுமை எங்கன்னா நடக்குமா? ஆக்சுவலாக ஹையஸ்ட் ரெக்கார்ட் நம்பருங்க. இந்த அளவுக்கு எய்ட் ஒர்க்கர்ஸ் இதுக்கு முன்னாடி பெருசாக கொல்லப்பட்டதே கிடையாது ஒரு குளோபல் கிரைசிஸாக இருந்து. ஃபார் the first time இப்போ நடந்துகிட்டு இருக்கு நம்ம கண்ணு முன்னாடி ரத்தமும் சதியமா நம்மளோட சமகாலத்தில். ஆனால் யாராலையும் தடுக்க முடியல, ஐநாவாலையும் புலம்பு மட்டும் தான் முடியுது, தடுக்க முடியல. இது ஓகே ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதாவது கமாண்டர்ஸியா பார்த்து தூக்குறாங்களே இந்த ஹிஸ்புல்லால, அந்த பட்டியல் இன்னும் நீண்டு போயிருக்கு. ரெண்டு இடங்கள்ல இந்த israel படை அட்டாக் பண்ணிருக்கு. அந்த ரெண்டு இடங்கள்ல நடந்த அட்டாக்ல மூணு பெருந்தலைகள் தூக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இதுல ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்லணும்னா முகமது முசா சலா, இந்த கியாம் பகுதி இருக்குல்ல, இது சார்ந்த ஹெஸ்புல்லா ஃபீல்டு கமாண்டருங்க, இவரை தூக்கிட்டாங்க. ரெண்டாவதா ஐமன் முகமது நபுல்சி, இவர் டெபியூட் இருக்குல்ல, இதை சேர்ந்த ஹெஸ்புல்லாவோட ஃபீல்டு கமாண்டர், அவரே முடிச்சிட்டாங்களாம். அடுத்து ஹாஜ் அலி யூசுப் சலா, இவர் கஜார் இருக்குல்ல, அதை சேர்ந்த ஹெஸ்புல்லா ஃபீல்டு கமாண்டர், இவருக்கு அதையே முடிச்சிட்டாங்களாம். இந்த மூன்று பெயர்களையும் வெளியிட்டு ஐடிஎஃப் இதை கன்ஃபார்ம் வேற பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த மூணு பேர் சார்ந்து என்னென்ன சொல்றாங்கன்னா, israel மேலேயும் இஸ்ரேலியர்கள் மேலேயும் இதுக்கு முன்னாடி நிறைய ப்ரொஜெக்டைல்ஸை பேஸ் பண்ணி அட்டாக் நடந்துச்சுல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ரொஜெக்டைல்ஸ்க்கு மேலலாம் இந்த எல்லா அட்டாக்குக்கும் டைரக்ட் பண்ணது அந்த மூணு பேர்னு சொல்றாங்க. அது எந்தெந்த பகுதியில் அட்டாக் பண்ணியிருக்காங்களாம், கோலன் ஹைட்ஸ் அடிக்கடி செய்தியில் நீங்க கேள்விப்படுற பேரு, அப்பர் கலிலி, கலிலி பேன் ஹேண்டில், அப்புறம் இந்த ஐடிஎஃப் ஒரு ட்ரூப்ஸ் இருக்குல்ல, சதர்ன் லெபனான்ல ஃபுல்லா ஃபங்க்ஷனாக இருந்தவங்க, இந்த ட்ரூப்ஸ் மேல. இப்படி இவ்வளோ இடங்கள்ல ப்ரொஜெக்டர்ஸ் வந்து விட பிரதான காரணமா இருந்தது அந்த மூன்று ஃபீல்டு கமாண்டர்ஸ்னு ஐடிஎஃப் இப்போ சொல்லியிருக்கு. கொண்டுட்டாங்களா, அதுக்கான காரணத்தை இப்போ விலகி இருக்காங்க. இந்த இஸ்ரேலை பேஸ் பண்ணி காசாலையும் வெஸ்ட் பேங்க்லையும் லெபனான்லையும் மட்டும்தான் பிரச்சனை நினைக்காதீங்க, உலக அளவுல பிரச்சனை விஸ்தரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பல நாடுகள்ல பயங்கரவாத சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு இருக்கிறதா அடுத்தடுத்து எச்சரிக்கை வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்ரீலங்கா வார்ன் பண்ணி பார்த்துருந்தோம், நெதர்லாண்ட்ஸை வார்ன் பண்ணி பார்த்துருந்தோம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த வார்னிங் பறந்துகிட்டு இருக்கு, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல அடுத்த கட்டமா இந்த பிரிட்டன் இருக்குல்ல, இங்க ஒரு நபர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஆனால் ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரியுமா, அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கவர். அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா, ஹமாஸுக்கு வேலை பார்த்துருக்காருன்னு. நம்ப முடியுதா மக்களே? இப்ப நடந்திருக்க இந்த அரெஸ்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல மிகப்பெரிய தாக்குதல்களை ஹமாஸ் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதா தான் அடுத்த கட்ட தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல எவ்வளவு பெரிய கான்ஃபிளிக்டா மாறும் பாருங்க. இது இவர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறது இந்த ஸ்பெஷலைஸ்டு ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே, அந்த பிரிட்டனோட கவுண்டர் டெரரிசம் போலீஸுங்க இருக்கு பாருங்க, அதை சேர்ந்த ஆஃபீஸர்ஸ் அவங்க டைரெக்டா களமிறங்கி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த போலீஸை. நினைச்சு பார்த்துருக்க முடியுமா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஹமாஸுக்காக வேலை செய்யறவர்னு? இங்க பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு. இவரோட வெஹிக்கிள் இருக்குல்ல, இதை ஃபுல்லா சோதனை பண்ணி பார்த்ததுல டிஜிட்டல் டிவைசஸை கண்டுபிடிச்சிருக்காங்களாம் ஆஃபீஸர்ஸ். இப்போ அது சார்ந்த அடுத்த கட்ட ஆய்வு மேற்கொள்ளும் போது தான் ஹமாஸுக்கு இவர் எப்படிலாம் வேலை பார்க்குறாருன்னு உண்மையை அவங்களுக்கு தெரிய வரும். இந்த நேரத்தில் முதற்கட்டமாக என்ன தகவல் வெளியாக இருக்குன்னா, ஹமாஸுக்கு இங்கிருந்து சில தகவல்களை இவர் அனுப்புறாரு, இதை வச்சு ஹமாஸ் சில விஷயங்களை காய் நகர்த்துறாங்கன்ற மாதிரி தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் முழுமையான விசாரணை நடைபெற்று முடிஞ்சால் மட்டும்தான் நமக்கு முழுமையான உண்மை தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. எத்தனை பேர் இங்கே கவனிச்சிங்க? அதாவது ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்ற பேர்ல தலையில ஹெட்பேண்ட்லாம் கட்டிட்டு வந்தாங்க சில பேர். அதில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. இந்த அளவுக்கு ஹமாஸ்க்கான சப்போர்ட்டு இந்த பிரிட்டன் மாதிரி சில பகுதிகள் இருக்கு பாருங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரி சார்ந்து, இதுதான் பெரிய விஷயமா திரும்பி இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். பயங்கரவாத சதிகளால உலக நாடுகள் உஷார் நிலையில இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு நாடு ரெண்டு நாடு இல்லை, இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் ஆரம்பிச்சதுலேருந்து மார்க்க ரீதியாக மக்கள் பிரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கண்ட்ரியில் அந்த பிரச்சனை, அந்த கண்ட்ரி இன்னொரு பிரச்சனைன்ற மாதிரி எல்லாமே கனெக்ட் ஆகிற இடம் பயங்கரவாத தாக்குதல்ன்ற மாதிரி தான். ஸோ நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட பெருசாக நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆசிய நாடுகள் இருக்குல்ல, அங்கேயுமே கவனம் அவசியம் நினைக்கிறேன். ஏன்னா எந்த நாட்டில் வேணாலும் இதுக்கப்புறம் எது வேணாலும் நடக்கலன்ற சூழல் தான் இப்போ கிரியேட் ஆயிருக்கு. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா கூடிய சீக்கிரமே இந்த வார் முடிச்சு வைக்கப்படணும். அது தொடர தொடர உலகளாவிய பதட்டமும் உச்சத்தை எட்டிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.